السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أجمعين وعلينا معهم يا أرحم الراحمين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. أفأنت تكره الناس حتى يكونوا مؤمنين وما كان لنفس أن تؤمن إلا بإذن الله. صدق الله العلي العظيم. وقال رسولنا وحبيبنا صلى الله عليه وسلم: المؤمن من أمنه الناس، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய எங்கும் நிறைந்தவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் சாந்தியும் சமாதானமும் நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய வழியை வழுவாமல் நழுவாமல் பின்பற்றி வாழ்ந்து வந்தவர்களின் மீதும், மற்றும் இம்மாபெரும் ஷரியத் கருத்தரங்கத்தில் குழுமி இருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குண்டான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா நமக்கு வழங்கியிருக்கின்ற இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஒரு உன்னதமான ஒரு மார்க்கம். இந்த உலகத்தில் இந்த மனித சமுதாயத்தை சீரமைக்க வேண்டும், ஒழுங்குபடுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி பாடுபட்ட பெரும் பெரும் தலைவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை போற்றி இருக்கின்றார்கள், புகழ்ந்து இருக்கின்றார்கள். காரணம் என்னவென்று தெரியுமா? இந்த இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் இந்த மனித சமுதாயத்தை சீரமைப்பதிலும் ஒழுங்குபடுத்துவதிலும் முழுமையான வெற்றியை தந்திருக்கின்றது. ஆனால் சமீப காலகட்டத்திலே சில அறிவினர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கம்தான் மதவெறியை தூண்டுகின்றது என்பதை போல தவறாக சித்தரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வரலாற்றை புரட்டி பாருங்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கம் மதவெறியை தூண்டக்கூடிய மார்க்கமா அல்லது மத நல்லிணக்கத்தை தூண்டக்கூடிய மார்க்கமா என்பதற்கு உண்டான தெளிவு அங்கு இருக்கின்றது. அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மகள் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது வீட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்பொழுது கதவை தட்டக்கூடிய ஒரு சப்தம். யார் என்று எழுந்து சென்று பார்க்கின்றார்கள். அவருடைய தாயார் அன்பளிப்புகளோடு அனுமதி எதிர்பார்த்து வீட்டிற்கு வெளியே நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது தாயாருக்கு வீட்டினுள் நுழைவதற்கு அனுமதி அளிக்கவில்லை, அவருடைய அன்பளிப்புகளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு காரணம் என்னவென்று தெரியுமா? அந்நேரத்தில் அவருடைய தாயார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மாற்று மதத்தவர்களாக இருந்தார்கள், குஃபார்களாக இருந்தார்கள். அதன் காரணமாக அவர்களை தன்னுடைய வீட்டில் நுழைவதற்கு அனுமதி அளிக்கவில்லை, அவருடைய அன்பளிப்புகளையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காதுக்கு செல்கின்றது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து என்ன சொன்னார்கள் என்று தெரியுமா? சஹீஹ் உம்மக யா அஸ்மா, ஓ அஸ்மாவே, உன்னுடைய தாயிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள். அவள் மாற்று மதத்தவளாக இருக்கின்றாள் என்பதால் இந்த அளவிற்கு நீ கடினமாக மோசமாக நீ நடந்து கொள்ளாதே என்பதாக சொல்லிவிட்டு பிறகு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள், உன்னுடைய தாயார் வீட்டிற்கு வெளியே நின்று கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா, அவர்கள் உன்னுடைய வீட்டினுள் நுழைவதற்கு அனுமதி கொடு, அவர்களுக்கு அவர்களுடைய அன்பளிப்புகளை நீ ஏற்றுக்கொள், அவர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சொல்லி அனுப்பினார்கள். ஒருமுறை ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்பொழுது நான் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்னால் ஒரு யூதன் சென்று கொண்டிருக்கின்றான். அதை பார்த்த ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், முஸ்லிம் அல்லாத ஒருவன் என்னை போன்ற ஒரு முஸ்லிமுக்கு முன்னால் செல்ல வேண்டுமா, முஸ்லிம் அல்லாத ஒருவன் முஸ்லிமுக்கு முன்னால் செல்ல வேண்டுமா என்று எண்ணி அதிவேகமாய் நடக்க ஆரம்பிக்கின்றார்கள். அதே வேகத்தோடு அந்த யூதனையும் முந்தி செல்கின்றார்கள். வேகமா நடந்தா மூச்சு இறைக்குமா இல்லையா? ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மூச்சு கடுமையாக மூச்சு இறைக்கின்றது. அதே நிலையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்திற்கு சென்ற நபி சென்றார்கள் ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அந்த நிலையில் அலி அவர்களை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன நடந்தது என்பதாக காரணம் கேட்கின்றார்கள். அதற்கு அலி அவர்கள் நடந்த நிகழ்வை எல்லாம் கூறினார்கள். இவ்வாறு வழியில் வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு யூதன் முன்னால் சென்றான். இவ்வாறு ஒரு முஸ்லீம் அல்லாதவன் ஒரு முஸ்லீமுக்கு முன்னால் எப்படி செல்வது என்று எண்ணி நான் வேகமா நடந்து வந்துட்டேன், அதனாலதான் எனக்கு இப்படி மூச்சு வாங்குது என்று சொன்னவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கண்டித்தார்கள். தங்களுடைய எண்ணமும் தவறானது, தாங்கள் செய்த செயலும் தவறானது, நீங்கள் செய்த செயல் இருக்கின்றது அது யூதனுடைய மனதை புண்படுத்தக்கூடிய செயல், எனவே நீங்கள் மீண்டும் அந்த யூதனிடத்தில் செல்லுங்கள், மன்னிப்பு கேளுங்கள் என்பதாக ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் பள்ளிவாசலில் அசருடைய தொழுகையை தொழுது கொண்டிருந்தார்கள். தொழுது முடித்துவிட்டு பள்ளிக்கு வெளியே வருகின்றார்கள். நஜ்ரான் தேசத்திலிருந்து எழுபது கிறிஸ்தவ பாதிரியார்கள் பள்ளிக்கு வெளியே நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
எதற்காக வேண்டி வந்திருக்கிறாங்கன்னு விசாரிச்சு பார்த்தா, இந்த இஸ்லாமிய மார்க்கம் தவறான மார்க்கம், எங்களுடைய கிறிஸ்தவ மார்க்கம் தான் சரியான மார்க்கம் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களிடத்திலே நேராக சென்று விவாதிக்க வேண்டும், விவாதம் செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி வந்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்று தெரியுமா? எதற்காக வேண்டி பள்ளிக்கு வெளியே நின்று கொண்டிருக்கின்றீர்கள், பள்ளியின் உள்ளே வர வேண்டியதுதானே என்று சொன்னது மா- சொன்னது மாத்திரமல்லாமல் அந்த கிறிஸ்தவ பாதிரியார்களை தன்னுடைய கையோடு பள்ளிவாசலுக்குள்ளே அழைத்து சென்றார்கள். அழைத்து சென்றது மட்டுமல்ல, நாம் எல்லாம் எவ்வாறு ஒரு நெருங்கிய நண்பரிடத்தில் பழகுவோமோ, நெருங்கிய உறவினர்களிடத்தில் பழகுவோமோ, அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிறிஸ்தவ பாதிரியார்களிடத்தில் நடந்து கொண்டார்கள், அழகிய முறையில் நடந்து கொண்டார்கள். சஹாபாக்கள் எல்லாம் இதை பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். இஸ்லாத்திற்கு எதிராக விவாதம் செய்தவர்களிடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்று. அது மட்டுமல்ல, அந்த கிறிஸ்தவர்களும் இதை பார்த்து வியந்து போனார்கள். பிறகு அந்த கிறிஸ்தவர்களிலிருந்து ஒரு நபர் கேட்டார், இவ்வாறு இஸ்லாத்திற்கு எதிராக நாங்கள் விவாதம் செய்வதற்கு வந்திருக்கின்றோம், அதனுடைய விவாதத்தை ஆரம்பம் செய்வதற்கு முன்னால் எங்களுடைய வழக்கப்படி எங்களுடைய எங்களுடைய வழக்கப்படி எங்களுடைய இயேசுநாதரை நாங்கள் வணங்கிக் கொள்வதற்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்களேன் என்பதாக கேட்டார். இது பள்ளிவாசலாக இருக்கின்றது, அல்லாஹ்வை வணங்கக்கூடிய இடம், இங்கு மாற்று மதத்தவர்கள் இங்கு அவருடைய வணக்கத்தை புரியக்கூடாது என்பதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு என்பதெல்லாம் சொல்லி தடுக்கவில்லை. மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு மனதோடு அந்த கிறிஸ்தவர்களுக்கு அனுமதி அளித்தார்கள். இதையும் பார்த்து சஹாபாக்கள் வியந்து போனார்கள். பிறகு அந்த கிறிஸ்தவர்களும் அவருடைய வணக்கப்படி தலையை தொங்க போட்டு இயேசுநாதரை வணங்கி கொண்டார்கள். பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் நீண்ட நேரமாக இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றியும் கிறிஸ்தவ மார்க்கத்தை பற்றியும் ஒருவருக்கு ஒருவர் விவாதித்துக் கொண்டார்கள். நீண்ட நேரம் ஆகிவிட்டது, இரவினுடைய நேரம் நெருங்கிவிட்டது. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அழைத்தார்கள். சஹாபாக்களை அழைத்து சொன்னார்கள், இதோ எழுபது கிறிஸ்தவ பாதிரியார்கள் இங்கே இருக்கின்றார்கள், இரவினுடைய நேரம் நெருங்கிவிட்டது, இவர்கள் யாரை தாங்கள் விரும்புகின்றீர்களோ அவர்களை தங்களுடைய வீட்டிற்கு விருந்தாளிகளாக அழைத்து செல்லுங்கள், அவர்களுக்கு உணவு பரிமாறுங்கள், அவர்களுக்கு உறங்குவதற்கு இடம் கொடுங்கள் என்றார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கட்டளையிட்டார்கள். தலையசைத்தாலே சஹாபாக்கள் கட்டுப்பட்டிருப்பார்கள். கட்டளையிட்டதுடன் அங்கிருந்து எல்லா கிறிஸ்தவ பாதிரியார்களையும் சஹாபாக்கள் தங்களுடைய வீடுகளுக்கு விருந்தாளிகளாக அழைத்து சென்றார்கள். என்றாலும் கூட ஒரே ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரை மட்டும் எந்த ஒரு சஹாபாக்களும் தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து செல்லவில்லை. தனி காட்டு மரமாக நின்று கொண்டிருக்கின்றார். ஏன் என்று காரணம் விசாரித்து பார்த்தால், இந்த கிறிஸ்தவ பாதிரியாரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள கடினமாக நடந்து கொண்டான், கரடுமுரடாக நடந்து கொண்டான், பேச்சில் கடுமை, செயலில் கடுமை, எல்லா விதத்திலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மோசமாக நடந்து கொண்டான். இப்படிப்பட்ட ஒரு நபரை எவ்வாறு நாங்கள் எங்களுடைய வீட்டிற்கு விருந்தாளியாக அழைத்து செல்வது என்பதற்கு என்பதன் மூலியமாக எந்த ஒரு சஹாபாக்களும் அவரை வீட்டிற்கு அழைத்து செல்லவில்லை.
பிறகு வரலாறு எழுதுகின்றார்கள், நபி அவர்களுக்கு கரடு முரடாக நடந்து கொண்டவன், பேச்சில் கடினம் செலுத்தியவன், செயலில் கடினம் காட்டியவன், அந்த கிறிஸ்தவ பாதிரியார் யார் வீட்டுக்கு அழைத்து சென்றார்கள் என்று தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிறிஸ்தவ பாதிரியாரை கையோடு தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து சென்றார்கள். அவர்களுக்கு உணவு பரிமாறினார்கள், அவர்களுக்கு உறங்குவதற்கு பஞ்சமத்தை கொடுத்தார்கள் என்பதாக வரலாறு எழுதுகின்றார்கள். இவ்வாறு ஏராளமான வரலாறுகள் இருக்கின்றது இந்த இஸ்லாமிய மார்க்கம் மத நல்லிணக்கத்தை தூண்டக்கூடிய மார்க்கம் என்பதற்கு. இப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து பார்த்து தங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக அங்கம் அங்கமாக செதுக்கிக் கொண்ட சஹாபாக்கள் பிற்காலத்தில் எப்படி மாறி போனார்கள் என்று தெரியுமா? ஹஸரத் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அலெக்சாண்டிரியா நகரத்திற்கு கவர்னராக இருக்கின்றார்கள். அந்த அலெக்சாண்டிரியா நகரத்திலே அவருடைய ஆட்சியின் கீழே கிறிஸ்தவர்களும் இருக்கின்றார்கள், இஸ்லாமியர்களும் இருக்கின்றார்கள். ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக, நண்பர்களாக ஒற்றுமையோடும் இணக்கத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு நாள் இவர்களுடைய ஒற்றுமையை, இவருடைய இணக்கத்தை உடைத்து நொறுக்குகின்ற விதத்தில் ஒரு நிகழ்வு நடைபெறுகின்றது. அந்த அலெக்சாண்டிரியா நகரத்திற்கு மத்தியில் உள்ள இயேசுநாதனுடைய சிலையின் மூக்கு உடைக்கப்பட்டு விட்டது. அதை பார்த்த மாத்திரம் கிறிஸ்தவர்கள் கோபத்தால் கொந்தளித்து விட்டார்கள். எங்களுடைய எங்களுடைய கிறிஸ்தவ மதத்திற்கு இழிவு ஏற்பட்டு விட்டது என்பதால் எல்லா கிறிஸ்தவ பிரமுகர்களும் பாதிரியார்களும் பொதுமக்களும் வீதியில் இறங்க தொடங்கி விட்டார்கள். பெரும் போராட்டம். பிறகு இறுதியில் அந்த நகரத்தினுடைய தலைமை குரு, அதாவது கிறிஸ்தவ தலைமை குரு செப்ரானியஸ் என்று சொல்லப்படக்கூடிய தலைமை குரு அவருடைய தலைமையில் எல்லா கிறிஸ்தவ அந்த பிரமுகர்களும் பொதுமக்களும் பாதிரியார்களும் ஹஸரத் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய இல்லத்தை முற்றுகையிடுகின்றார்கள். இதற்கு ஒரு தீர்வு காட்ட இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹஸரத் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமைதியாக நடந்து கொண்டிருந்த என்னுடைய ஆட்சியில் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒற்றுமையாக நடக்கக்கூடிய ஒற்றுமையாக வாழக்கூடிய இந்த ஆட்சியில் என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ என்று பதறிக்கொண்டு ஹஸரத் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இல்லத்தை விட்டு வெளியே வருகின்றார்கள். அந்த கிறிஸ்தவர்களிலிருந்து ஒரு தலைமை குரு அவர்கள் நடந்த நிகழ்வை எல்லாம் ஹஸரத் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெளிவாக எடுத்துரைத்தார்கள். அதை கேட்டவுடன் ஹஸரத் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய முகம் கவலையால் வாடிவிட்டது. பிறகு ஹஸரத் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த இஸ்லாமிய மார்க்கம் சிலை வணக்கத்தை ஆதரிக்கவில்லை என்றாலும் கூட மாற்று மதத்தவருடைய சிலையை இழிவுபடுத்துவதோ திட்டுவதோ அதற்கு எந்த ஒரு அனுமதியும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் வழங்கவில்லை. அதற்கு அதனை முழுமையாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் கடினமாக எச்சரிக்கின்றது, கண்டிக்கின்றது என்பதாக சொன்னார்கள். பிறகு சொல்லிவிட்டு அவர்கள் சொன்னார்கள், இவ்வாறு இந்த சிலையினுடைய மூக்கு உடைக்கப்பட்டிருக்கின்றது, அது உங்களுடைய மார்க்கத்திற்கு மட்டும் இழிவு தரக்கூடிய செயல் அல்ல, எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் சரி எங்களுடைய இஸ்லாமியர்களுக்கும் இழிவு தரக்கூடிய செயல். அதனால் அந்த இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமியர்களின் சார்பாக தங்களிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக் கொள்கின்றேன், அந்த சிலையை நீங்கள் பழுது பார்த்துக் கொள்ளுங்கள், அதற்கு முழு செலவையும் நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்பதாக சொன்னார்கள். அதை கேட்டுவிட்டு அந்த கிறிஸ்தவ அந்த கிறிஸ்தவர்களிலிருந்து ஒரு நபர் சொன்னார், எங்களுடைய இயேசுநாதனுடைய சிலை, அந்த உடைக்கப்பட்ட சிலை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது, பளிங்கு கற்களால் செய்யப்பட்டது. எனவே அதை பழுது பார்ப்பது என்பது சாத்தியமற்றது. பளிங்கு கற்கள் என்று சொன்னால் வளவளப்பாக இருக்க முடியாது. அதை ஒரு முறை செஞ்சுட்டா திருப்பி அதை மாத்தி செய்ய முடியாது. எனவே அது பளிங்கு கற்களால் செய்யப்பட்டது, அதை பழுது பார்ப்பது சாத்தியமற்றது என்பது சொன்னவுடன் அதற்கு அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீண்டும் அந்த கிறிஸ்தவரிடத்திலே சொன்னார்கள், அப்படியானால் புதிதாக சிலையை செய்து கொள்ளுங்கள், அதற்கும் முழு செலவையும் நானே ஏற்றுக்கொள்கின்றேன் என்பதாக அதற்கு அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். இதை கேட்டுவிட்டு கிறிஸ்தவர்களிலிருந்து ஒரு நபர் எழுந்திருச்சு அதற்கு அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட சொன்னாராம், இவ்வாறு நீங்கள் சொன்னீங்களா இல்லையா, அந்த இயேசுநாதனுடைய சிலையை பழுது பார்க்க வேண்டும் என்று சொன்னீர்கள் அல்லவா, அந்த தீர்ப்பும் சரி, நீங்க அந்த மாதிரி அந்த சிலையை புதிதாக செய்து கொள்வீர்கள் என்று சொன்னீர்கள் அல்லவா, அந்த தீர்ப்பும் சரி, சரியான தீர்ப்பல்ல. நான் ஒரு தீர்ப்பை சொல்லுகின்றேன், அந்த தீர்ப்பை நீங்கள் நிலைநாட்டுங்கள் என்பதாக அவர் என்ன சொன்னார் என்று தெரியுமா? நாங்கள் கண்ணியமாய் மதிக்கின்ற இயேசுநாதனுடைய சிலையின் மூக்கு உடைக்கப்பட்டிருக்கின்றது, அதே போன்று நீங்கள் கண்ணியமாய் நினைக்கின்ற இயேசு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிலையின் சிலை செய்யப்பட்டு அவருடைய மூக்கு உடைக்கப்பட வேண்டும், இதுதான் சரியான கியாஸ், இதுதான் சரியான தீர்ப்பு என்பதாக சொன்னார்கள். நபி அவர்களை ஏளனமாய் பார்த்தாலே வாளை எடுத்து வெட்டி வெட்டிவிடக்கூடிய அளவிற்கு தயாராகக்கூடிய சஹாபாக்கள். இதை பார்த்தால் அவருடைய மனம் எப்படி கொந்தளித்திருக்கும். அதற்கு அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய முகம் கோபத்தால் சிவந்து விட்டது. கடுமையான கோபம், நபி அவர்களை பார்த்து இப்படி சொல்லிவிட்டானே என்று கோபம். என்றாலும் கூட இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய சகோதரத்துவம் இணக்கம் உடைபட்டு விடக் கூடாது, அவர்கள் எக்காலத்திலும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது என்பதற்காக வேண்டி தன்னுடைய கோபத்தை அடக்கி கொண்டு பொறுமையோடு அந்த கிறிஸ்தவரிடத்தில் மீண்டும் சொன்னார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிலை செய்யப்பட்டு அவருடைய மூக்கு உடைக்கப்பட வேண்டும் என்று சொன்னீர்களே, அதற்கு பதிலாக எங்களுடைய செல்வங்களை கேட்டாலும் கொடுத்திருப்போம், எங்களுடைய பிள்ளைகளை கேட்டாலும் கொடுத்திருப்போம், எங்களுடைய குடும்பங்களை கேட்டாலும் கொடுத்திருப்போம், ஏன் அதற்கும் மேலாக எங்களுடைய இஸ்லாமியர்களுடைய எல்லாருடைய உயிரை கேட்டாலும் கொடுத்திருப்போம். அப்படிப்பட்ட ஒரு கடினமான தீர்ப்பை நீங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள். எனவே இதற்கு நான் மீண்டும் ஒரு தீர்ப்பு சொல்கின்றேன், அதை கேட்டுக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த சிலையினுடைய மூக்கை யார் உடைத்தார்களோ அவர்களை தங்களுக்கு முன்னால் நாளை காலை அந்த சிலை இருக்கக்கூடிய திடலிலே கொண்டு வருகின்றேன், இல்லை என்று சொன்னால் நான் அந்த குற்ற அந்த குற்றத்திற்கு அந்த குற்றத்தை ஏற்றுக்கொள்கின்றேன், என்னுடைய மூக்கை நீங்கள் அறுத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். கவர்னர் அவர்களே சொல்லிவிட்டார்கள் என்று சொன்னால் வேலை வேகமாக நடந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு கிறிஸ்தவர்கள் எல்லாம் கலைந்து சென்று விட்டார்கள். அதற்கு அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் இடத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைகளையும் அனுப்பினார்கள், எல்லா ஆட்களையும் அனுப்பினார்கள் அந்த குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்காக வேண்டி. என்றாலும் கூட ஒரே ஒரு இரவு தான் இருக்கின்றது, கண்டுபிடிப்பது சாத்தியமற்ற ஒரு விஷயம். அதற்கு அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய படையால், அவருடைய ஆட்களால் அந்த சிலையுடைய மூக்கை யார் உடைத்தார்களோ அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இக்காலத்தில் கூட கேமராக்கள் இன்னும் பல விஷயங்கள் இருக்கின்றது. ஒரு குற்றம் நடந்தால் வேகமாக நட கண்டுபிடித்து விடலாம். அக்காலத்தில் கேமராக்கள் போன்ற எந்த ஒரு சாதனங்களும் கிடையாது.
எனவே அவர்களால் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியவில்லை. மறுநாள் காலை அந்த சிலையினுடைய திடலில் இஸ்லாமியர்களும் ஒன்று கூடுகின்றார்கள், கிறிஸ்தவர்களும் ஒன்று கூடுகின்றார்கள். பிறகு அந்த அலெக்சாண்டிரியா நகரத்தில் இருக்கக்கூடிய மாற்று மதத்தவர் எல்லா சமயத்தவர்களும் அலெக்சாண்டிரியா நகரமே அந்த திடலில் ஒன்று கூடிவிட்டது. பிறகு அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கூட்டத்திற்கு முன்னிலையில வந்து நேற்றைய தினம் நடந்தவற்றையும் அவர்கள் என்ன தீர்ப்பு சொன்னார்களோ அதையும் எல்லா இஸ்லாமியர்களுக்கும் எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் விளக்கி சொன்னார்கள். பிறகு அந்த கூட்டத்திலிருந்து கிறிஸ்தவ தலைமை குரு அவர்களை முன்னால் அழைத்தார்கள். அழைத்து அவர்களிடத்தில் சொன்னார்கள், எவ்வாறு நீங்கள் கிறிஸ்தவர்களுக்கு தலைவர்களாக இருக்கின்றீர்களோ அதே போன்று இஸ்லாமியர்களுக்கு நான் தலைவன். இந்த நாட்டை ஆளக்கூடிய பொறுப்பு என்னுடையது. இந்த சிலையினுடைய மூக்கு உடைக்கப்பட்டிருக்கின்றது, இப்படிப்பட்ட ஒரு பெரும் தவறு நடந்திருக்கின்றது என்று சொன்னால் அதர் அதனுடைய குற்றம் என் மீதுதான் சாரும் என்பதாக சொல்லிவிட்டு அவர்கள் சொன்னார்கள், நேற்றைய தினம் நான் சொன்னதை போல அந்த குற்றவாளி யார் என்பதை என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆதலால் நான் நேற்றைய தினம் சொன்னதை போல நான் எவ்வாறு சொன்னேனோ அதே போன்று என்னுடைய மூக்கை நீங்கள் அறுத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். அது மட்டுமல்ல, தன்னிடத்தில் இருக்கக்கூடிய வாளை உருவி அதில் அந்த தலைமை குரு அவர்களிடத்தில் கொடுத்தார்கள். தலைமை குரு அவர்களும் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மூக்கை வெட்டிவிடலாம் என்பதாக கத்தியை கூர்மை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். பிறகு ஹஸரத் அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடந்து கொண்ட விதத்தை பார்த்து கூட்டமே பேச்சு மூச்சற்ற நிலையில் அமைதியாய் நின்று கொண்டிருந்தது. இறுக்கமான அமைதி. அப்படிப்பட்ட அந்த இறுக்கமான அமைதிக்கிடையே ஒரு முஸ்லிம் வீரர் அந்த கூட்டத்தை பிளந்து கொண்டு, தலைமை குரு அவர்களே, நிறுத்துங்கள் நிறுத்துங்கள், அந்த குற்றத்தை செய்தவன் நான் தான், என்னுடைய கவர்னர் அவர்கள் குற்றமற்றவர்கள், அந்த சிலையினுடைய மூக்கை உடைத்தவன் நான் தான், என்னை நீங்கள் தண்டியுங்கள், என்னுடைய மூக்கை அறுங்கள் என்பதாக முன் வந்தார். முன் வந்தது மட்டுமல்ல, தன்னுடைய மூக்கை அந்த கிறிஸ்துவ தலைமை குரு அவர்களிடத்தில் முன்னால் நீட்டினார்கள், என்னுடைய மூக்கை நீங்க அறுத்துக்குங்க என்பதாக. இதை பார்த்த அந்த கிறிஸ்தவ தலைமை குரு அவர்கள் சிரித்து விட்டு தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய வாளை தூக்கி எறிந்து விட்டு அவர்கள் சொன்னார்கள், அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்தும் அந்த முஸ்லிம் வீரரை பார்த்தும் சொன்னார்கள், நீங்கள் மாற்று மதத்தவர்களை மதிப்பது மட்டுமல்லாமல் அவருடைய உணர்ச்சிகளை மதிப்பது மட்டுமல்லாமல் அவருடைய உணர்ச்சிகளுக்காக வேண்டி தங்களுடைய மூக்குகளை தியாகம் செய்யவும் துணிந்து விட்டீர்கள். எத்தகைய அவமானத்தை ஏற்றுக்கொள்ளும் நீங்கள் துணிந்து விட்டீர்கள் என்று சொன்னால் தங்களுடைய நபிகள் அவர் நபிகள் நாயகம் அவர்கள் எந்த அளவிற்கு உங்களை நல்லிணக்க நாயகர்களாக உருவாக்கி இருப்பார்கள் என்பதை பார்த்து நான் ஆச்சரியப்படுகின்றேன் என்பதாக சொன்னார்கள். பிறகு கூட்டத்திடத்திலே திரும்பி சொன்னார்கள், இந்த இயேசுநாதனுடைய சிலை மூக்கு உடைக்கப்பட்டது குற்ற குற்றமான ஒரு செயல்தான் என்றாலும் கூட அதற்கு பதிலாக ஒரு உயிரினுடைய மூக்கை அறுப்பது இருக்கின்றது, அதை விட மிகப்பெரிய ஒரு குற்றம். எனவே இது கிறிஸ்தவர்களின் சார்பாக இது இஸ்லாமியர்களை நாம் மன்னித்து விடுவோம் என்பதாக சொன்னார்கள். கிறிஸ்தவர்கள் இதை பா இந்த நிகழ்வை எல்லாம் பார்த்து கிறிஸ்தவருடைய உள்ளம், அவருக்கு உள்ளத்தில் இருக்கக்கூடிய வெறுப்பு நீங்கிவிட்டது. இஸ்லாமியர்கள் மீது இருந்த கோபம் நீங்கிவிட்டது. இப்படிப்பட்ட ஒரு இஸ்லாமியர்களையா நாம் கோபித்துக் கொண்டோம்?
இப்படிப்பட்ட இஸ்லாமியர்களை நாம் வெறுப்பு கொண்டோம் என்பதாக அவர்கள் நினைத்தார்கள். பிறகு அந்த கிறிஸ்தவர்கள் முஸ்லிம் இடத்தில் ஓடோடி சென்று ஒருவருக்கொருவர் முஸ்லிம்கள் எல்லாம் முசாஃபஹா மானகா செய்து கொண்டார்கள். ஒருவருக்கொருவர் கட்டி தழுவி கொண்டார்கள். இப்படிப்பட்ட நிகழ்வுகள் இந்த வரலாற்றுகள் பொன்னெழுத்துக்களாய் பொதிக்கப்பட்டிருக்கின்றன. இது மட்டுமல்ல, இதை போன்ற ஏராளமான நிகழ்வுகள், நம்முடைய உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய நிகழ்வுகள், மாற்று மதத்தவருடைய உள்ளத்தை திறக்கக்கூடிய, அவருடைய சிந்தனையை திறந்து வைக்கக்கூடிய நிகழ்வுகள் வரலாற்றில் இருக்கின்றன. இப்படிப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்தை அன்று மதவெறி கொண்ட மார்க்கம் என்பதாக சொல்கின்றார்கள். இந்த மாற்று மதத்தவருடைய உள்ளத்தில் இந்த இஸ்லாமிய மார்க்கம் மதவெறி மார்க்கம், மதவெறி மார்க்கம் என்று சொல்லி சொல்லி அவருடைய உள்ளத்தை மாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கம் மதவெறி மார்க்கம் என்று என்ற விதையை விதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் இன்று முதல் முடிவெடுப்போம், இந்த இஸ்லாமிய மார்க்கம் மதவெறி தூண்டக்கூடிய மார்க்கம் அல்ல, இந்த இஸ்லாமிய மார்க்கம் மத நல்லிணக்கத்தை தூண்டக்கூடிய மார்க்கம் என்பதை ஒவ்வொரு மாற்றார்களுடைய உள்ளம் வரை நாங்கள் கொண்டு சேர்ப்போம் என்பதாக நாம் முடிவெடுப்போம். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் எப்படிப்பட்ட நல்லிணக்கத்தை நாங்கள் கற்றுத் தந்தார்களோ அப்படிப்பட்ட நல்லிணக்கத்தோடு நாம் மாற்று மதத்தவரிடத்தில் இன்று முதல் நடப்போம். ஆக வாழக்கூடிய காலகட்டத்தில் அந்த இஸ்ல மாற்றார்களுடைய உள்ளத்தை மாற்றக்கூடிய பாக்கியத்தையும் நம் மூலியமாக பல மாற்றார்கள் இஸ்லாத்திற்கு வரக்கூடிய பாக்கியத்தையும் வல்லவன் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. இன்னும் நம் மத நல்லிணக்கத்தை முழு மனித சமுதாயத்தினிடத்திலும் பரப்ப பரப்ப செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.